ஹாய் எவரிபடி, சிங்க நடை போட்டு இமயமலை ஏறும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சிகரமாக இருக்கும் அவருடைய நண்பர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா வேட்டையன் படத்தை முடிச்சுட்டு அவங்க அபுதாபிக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கோல்டன் விசாவும் கிடைச்சது. அந்த நிகழ்வுகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதிரடியா பாத்தீங்கன்னா இமயமலைக்கு புறப்பட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு படமும் சரி, ஒரு ஒரு வருடமும் அவர் இமயமலைக்கு போயிட்டு வருவாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு ஒரு வருடமும் புதிய அனுபவம் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க அவருடைய நண்பர்கள்லாம் இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தலைவர் சென்னை ஏர்போர்ட்ல கிளம்பும் போதே ஆன்மீகம்னா என்ன அப்படின்றத அருமையா பதிலடி கொடுத்துட்டு போனாரு செய்தியாளர்களுக்கு. நக்கலா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டும் போனாரு. எல்லாருக்கும் தெரியும், இசையா கவிதையா அப்படின்ற பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணா நோ கமெண்ட்ஸ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா ரெண்டு பேருமே அவருக்கு நண்பர்கள். இங்க இளையராஜாவும் சரி, வைரமுத்து அவர்களும் சரி, ரெண்டு பேருமே நண்பர்கள். அதனால யாருக்கு அவர் பேசுவார்? அதனால நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்துட்டாங்க. இவரு இப்போ எப்போ தலைவர் திரும்பி வராரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதாவது இந்த மாசம் 4ஆம் தேதி வர்றதா ஒரு செய்தி. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. தலைவர் இப்போ ரொம்பவும் சந்தோஷமா இருக்காரு. அந்த புகைப்படங்கள்லாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. பத்ரிநாத் கோவில், நீங்க ஆன்மீக பயணம் அவர் அபுதாபிலேயே தொடங்கிட்டாரு. அங்க ஆன்மீக பயணமா அங்க அபுதாபில இருக்கிற கோவிலுக்கும் போயிட்டு வந்திருந்தாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு கோவிலா இப்ப பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அதிரடியான தகவல் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அங்க பாபாஜி குகையில அங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வருது. அது மட்டும் இல்லைங்க, அந்த கேதார்நாத் அந்த குகைக்கும் தலைவர் அந்த கோயிலுக்கும் போகாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இங்கெல்லாம் போயிட்டு வழிபட்டு தலைவர் வீடு திரும்புவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ அங்க சந்தோஷமா ஜாலியா இருக்கிற அந்த போட்டோஸ்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க பார்க்கணும்னா இதோ உங்களுக்கு இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இதோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கேதார்நாத் பாபாஜி குகையில அங்க வழிபட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, 4ஆம் தேதி தலைவர் இங்க சென்னைக்கு நம்ம வர போறாங்க. எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்க போறாங்க. யார் யாரெல்லாம் தலைவரை போய் தரிசிக்க போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.